வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். முட்டை மற்றும் கோழி இறைச்சி தொடர்பில் வெளியான தகவல். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு அரசாங்கம் எடுக்க உள்ள நடவடிக்கை. திங்கட்கிழமை நாட்டை வந்தடைய உள்ள ஒரு தொகை உப்பு. தனியும் மத்திய கிழக்கு போர் ஏழு பெண் கைதிகளை விடுதலை செய்த கமாஸ். இனி விரிவான செய்திகள். நாட்டின் தேவைகளுக்கு ஏற்ப முட்டை மற்றும் கோழி உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக நுகர்வோர் நியாயமான விலையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் நாளாந்த கோழி இறைச்சி விற்பனை நூறு மெட்ரிக் டன்களினால் குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு போதிய வருமானம் கிடைக்காத காரணத்தினாலேயே கோழி இறைச்சி விற்பனை இவ்வாறு குறைந்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கோழி இறைச்சிக்கான தேவை குறைந்துள்ளதால் உறைந்த கோழி விலை கிலோ எண்ணூறு ரூபாவாக குறைந்துள்ளதுடன் முட்டை ஒன்றின் விலை முப்பது முதல் முப்பத்தி மூன்று ரூபாய் வரை குறைந்துள்ளதாக சங்கத் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நாலாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் உப்பு எதிர்வரும் திங்கட்கிழமை நாட்டை வந்தடையும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அந்த கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவிக்கையில், இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் பன்னிரண்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் முதலாவது தொகுதி திங்கட்கிழமை நாட்டை வந்தடையும். நாட்டின் நிலவும் உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு இந்தியாவில் உள்ள இரண்டு நிறுவனங்களுக்கு உப்பை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த பருவமழையினால் உப்பை உற்பத்தி செய்வதில் பாரிய சவால்கள் ஏற்பட்டுள்ளதை அடுத்து உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என தெரிவித்தார். எதிர்வரும் மாதங்களில் ஏற்படவுள்ள பாரிய தேங்காய் நெருக்கடியை தவிர்ப்பதற்காக தேங்காய் தொடர்பான பொருட்களை அவசரமாக இறக்குமதி செய்வதற்கான கூட்டு அமைச்சரவை பத்திரம் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. குறித்த கூட்டு அமைச்சரவை பத்திரத்தை கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துநெத்தி மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் கே வி சமந்த வித்யாரத்ன ஆகியோர் சமர்ப்பிக்க உள்ளனர். அத்துடன் தற்போது கடும் தட்டுப்பாடு நிலவும் தேங்காய்களுக்கு மாற்றாக தேங்காய் இறக்குமதிக்கு பொருந்தக்கூடிய நிபந்தனைகள் குறித்து உரிய அதிகாரிகள் ஆய்வு நடத்த வேண்டும் என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய நெருக்கடிகளுக்கு உதவுவதற்காக ரஷ்யாவிடமிருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் டன் உரங்கள் நன்கொடையாக பெறப்பட்டுள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க கூறியுள்ளார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட உரத்தில் தேயிலை உற்பத்திக்கும் பாதி தேங்காய் உற்பத்திக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து கமாஸ் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளில் ஏழு பெண்களை இதுவரை விடுதலை செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கு ஈடாக இருநூற்றி தொண்ணூறு பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் இராணுவம் விடுதலை செய்துள்ளது என இஸ்ரேல் தரப்பு தெரிவித்துள்ளது. குறிப்பாக இன்று இஸ்ரேலிய இராணுவ வீராங்கனைகள் நாலு பேரை கமாஸ் விடுதலை செய்துள்ளது. இதற்கு ஈடாக இருநூறு பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. இதேவேளை பயண கைதிகளில் அர்பெல் யாகிட் என்ற இஸ்ரேலிய பெண்ணையும் கமாஸ் குழுவினர் இன்று விடுதலை செய்ய வேண்டுமென இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. ஆனால் அர்பெல் யாகிட்டை கமாஸ் விடுதலை செய்யவில்லை. இந்த நிலையில் அல்பர்ட் யாகிட் விடுதலை செய்யப்படும் வரை பாலஸ்தீனியர்களை வடக்கு காசாவிற்கு திரும்ப அனுமதிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை பயண கைதி அர்பெல் யாகிட் உயிருடன் இருப்பதாகவும் அவர் வரும் சனிக்கிழமை விடுதலை செய்யப்படுவார் என்றும் கமாஸ் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.